Friends, welcome back to my channel. Lunch ready பண்ணா உங்களோட ஷேர் பண்ண போகிறேன், வாங்க பார்க்கலாம். ரைஸ், மாங்காய் சாம்பார், பருப்பு தண்ணி கலந்து ரசம் வச்சுருக்கேன். அடுத்து வாழைப்பூ பொரியல். இதில் நம்ம தேங்காய் பூ, துவரம்பருப்புலாம் சேர்த்து செஞ்சோம்னா வாழைப்பூவில் இருக்க கசப்பே நமக்கு தெரியாது, குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக வத்தல் வறுத்தேன், மோர் தாளித்து வச்சுருக்கேன், வாழைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன், மணத்தக்காளி கூட்டு வச்சுருக்கேன். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்படி கூட்டு ரெடி பண்ணேன்னு தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன், வாங்க பார்க்கலாம். கிராம் அளவு பாசிப்பருப்பு எடுத்து பெருங்காயம் மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷான மணத்தக்காளி கீரையை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, ஜீரகம், காஞ்ச மிளகாய் சேர்த்து வறுத்துக்கலாம். வறுப்பட்டதும் சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிறேன். வெங்காயம் வதங்கினதும் தக்காளி பழம், தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கலாம். பழம் நல்லா பழுத்த பழமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து ஒரு திருப்பி திருப்பிக்கிறேன். தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி சேர்த்துக்கிறேன். வச்சதும் கட் பண்ணி வச்சுருக்க மணத்தக்காளி கீரையை ஆட் பண்ணிக்கிறேன். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், கீரை நல்லா வேகட்டும். கீரை நல்லா வெந்ததும் வேக வச்ச பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். மூணு பல் பூண்டு நல்லா தட்டி இதில் சேர்த்துக்கிறேன். ஃப்ளேமில் வச்சு எல்லாமே நல்லா கொதிக்கட்டும். சேர்த்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் கால் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இது சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அங்கே டேஸ்டான மணத்தக்காளி கூட்டு ரெடி ஆகிடுத்து. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.